விடை நளவில் வலியேற வெளியேறவில்லை என்னிடம் முழுமையான காணொலி இருக்கின்றது நாங்கள் அந்த இடத்துக்கு சென்று நாங்கள் பூவால் அஞ்சலி செலுத்தி பிறகு ஒரு சில நேரங்கள் நிமிடங்கள் நினைக்கிறோம் பதினைஞ்சு இருபது நிமிடங்களுக்கு மேல அந்த போராட்டக்காரர்கள் நாங்கள் இருந்து அதுக்கு பிறகு ஊடக நண்பர்கள் நான் இருக்கிற சிகரம் அங்க இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இருக்கிறாங்களோ தெரியாது ஊடக நண்பர்கள் சொன்னார்கள் அந்த இடத்துல பேட்டி கொடுக்க சொல்லி அப்ப நான் சொன்னாங்க பேட்டி கொடுக்க இல்லாத அப்ப அவர் சொல்றாங்க இல்ல ஊடகம் பேட்டி கொடுக்கறதுக்கு ஒரு இடம் இருக்கு அங்க வாருங்கள் என்று சொன்னார்கள் சென்று பேட்டி கொடுத்து எங்களுடைய செருப்பக்காரருடன் சொல்லி செருப்பை தேடி எடுத்து இதெல்லாம் நடந்தது என்ன அப்படி தெரியுறேன்னு நாங்கள் எழுப்பி அதுல செய்தியில் வந்து முழுக்க முழுக்க போல அதே நாங்கள் வெளியிலே வந்த பிறகு அதிலே ஒரு கும்பல் உங்களுக்கு தெரியும் அந்த கும்பல் ரெண்டு தெரியும் தான் ரெண்டு கும்பல் சிலர் ஒரு ஒரு அரசியல்வாதியுடைய ஒரு கும்பல் அதிலே குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த ஒருவர் தான் அதிலே தலைமை தாங்க கொண்டிருந்தார் எல்லாம் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் அவர்கள் அதிலே அதிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காணொலியை நான் உண்மையிலே வெளியில வந்தால் எனக்கு மிகவும் கவலையா இருந்தது என்றால் நானும் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் அவர்களும் எங்களுடைய வடமான உறுப்பினர் சுயர்தன் அவர்களும் தான் நாங்கள் சென்றிருந்த நாங்கள் அங்க வெளியே வந்த பொழுது என்னுடைய வாகனம் வலது கை பக்கம் தூரத்தில் பாட்டு தலைவருடைய வாகனம் இடது கை பக்கம் இருந்தது அப்ப கிட்ட இருக்கிற வாகனத்துல இருந்தா பேசிதானே அப்ப கிட்ட இருக்கிற வாகனம் வரும் வரைக்கும் நான் தலைவர் இந்த பக்கத்துல நடந்து சென்றது அந்த நேரத்துல இந்த கும்பல் தான் இந்த கும்பலுக்கு தான் பெய்யல அவரத்த போராட்டக்காரர்கள் எதுக்கு இல்ல உள்ளுக்கு இருந்த தாய்மேர் எதுக்கு இல்ல வேட்பாடு குழுவினர் எதிர்ப்பு தெரிவிக்க இல்ல எதிர்ப்பு தெரிவித்தது வெளியில் இருந்த ஒரு கும்பல் உண்மையிலே இந்த தமிழ் சமூகத்துக்கே ஒரு அவமானப்படுத்தியவர்கள் தான் அவர்கள் அவர்களை யாரும் இந்த காணொலியிலே வச்சு இனம் கண்டு இனி வருங்காலங்களிலே இப்படியான மக்கள் போராட்டங்கள் செய்கிறவர்கள் அவர்கள் வராம பண்ணால்தான் இன்று உண்மையிலே ஐநா மனித உரிமை கூட நான் சந்திக்கிறேன் நான் அவரது செம்முனிலே பூதகுழிக்கு வந்து மனித பூத விசாரணை விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் ஃபொரன்சிக் எக்ஸ்பர்ட் எனக்கு இவரது வந்து இன்னைக்கு வந்த குழுவினரில் நான் ஒருத்தர் மட்டும்தான் வந்து சொன்னான் இலங்கை அரசாங்கத்துக்கு ஃபொரன்சிக் அதாவது இந்த பூத மனித எச்சங்கள்ல வந்து டிஎன்ஏ டெஸ்ட் செய்யக்கூடிய அளவுக்கான டெக்னாலஜி இல்லை அது அது ரிப்போர்ட் இருக்கு மிராக் ரஹிம் ரிப்போர்ட் அப்ப நான் அதை சொல்ல சொன்னார் மிராக் ரஹிம் இன்றைய தங்களோட வந்தவங்களா அந்த இடத்தை பாக்க அவரும் சொன்னவரா அப்ப போராட்ட களத்துக்கு சென்று விஷயத்தை உள்வாங்கி போய் சொல்ற நாங்கள் போராட்டங்களுக்கு வர வேணுமா இல்லாட்டி வெளியிலே நின்று கொண்டு தங்களை கட்சியில் இருந்து நீக்க வேண்டும் இன்னும் ஒரு சிலருக்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு வரி மது போதில் அதை நீங்க வடிவாக ஆராய்ந்தீங்கன்றா இந்த கும்பல் நான் பிறகு கேள்விப்பட்ட அந்த கும்பலை தலைமை தாங்க இயக்குறவர் வந்து மென்னிப்பும் கேட்டு அதை நீங்க உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க அந்த கும்பலை நீங்க அந்த கும்பலை சேர்ந்த அஞ்சு பேர் எங்கிற தலைவருக்கு பின்னாடி போறாங்க பதினஞ்சு பேர் போராட்ட கருத்துல நின்றாக்கள் இவங்களை வேண்டாம் வேண்டாம் என்று போக சொல்றாங்க ஐம்பது பேர் உங்களை போய் நின்றாக்கள் கேமராவில் நிக்கிறாங்க அதை பார்த்தா ஏதோ அறுபது நூறு பேர் தலைவருக்கு போக சொல்லி சொன்னதாக தெரியுது நீங்க வடிவ காணொலி எடுத்து பின்னடி அது எந்த கட்சி என்று தெரியாதுன்ற எங்க கட்சி இந்த நீக்கிறவர் தான் நான் சொன்ன அதுலே மாவை சேனாதி ராஜா ஐயாவுடைய மரண வீட்டிலே இப்படியான குழப்பங்களை ஏற்படுத்த முயற்சி இதே கும்பல் தான் அப்ப மக்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேணும் இதிலே எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை எங்களுக்கு இன்றைக்கு எந்த பாதிப்பும் இல்லை ஆஹ் இதிலே என்ன வளமையாக இப்படியான சம்பவங்கள் வந்து நடந்தால் அது ரெண்டு மூணு நாட்கள்ல மக்கள் மறந்துடுறார் ஆனால் ஒரு போராட்ட களத்திலே ஒரு போராட்ட களத்திலே போராட்ட களம் என்று சொல்றது என்ன வார ஐலா மனித இந்த இவ்வளவு கட்சியிலும் உண்டா சேர்ந்து வெளி வெளிவழி வேற வேற தரப்பெல்லாம் உண்டா சேர்ந்து இந்த மனித பூத குளியலுக்கு சம்பந்தமான விசாரணைகள் செய்ய வேண்டும் என்று ஒரு பெரிய விஷயம் நடக்குது தான் காட்ட வேண்டும் நாங்களும் நேற்று அவரது வழியில வந்து இன்னார் இன்னார் இல்லாத தலைமையில வந்து இந்த கும்பல் தான் இப்படி செய்து இப்படி என்று அங்கே சொல்லிட்டு வரட்டாங்க ஆனா அப்படியான கேவலமான அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்றால் மக்களுடைய அங்கீகாரம் எங்களுக்கு இதுல இன்னொரு முக்கியமாக இந்த கே சிவஞான மீது இப்படியான சில எதிர்ப்புகளை கூடுதலாக சொல்றதுக்கான காரணம் யாழ் மாவட்டத்திற்கு பதினேழு சபைகள்ல பதினோரு சபைகள் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றினாலதான் ஒரு சிலர் நேற்று கொண்டிருந்தார்கள் இம்முறை தேர்தலோடு இலங்கை தமிழரசு கட்சி யாழ் மாவட்டத்திலிருந்து இல்லாம போய்விடும் அதுக்கப்புறம் தாங்களும் சேர்ந்து பாஞ்சி வேற வேற சங்கு இப்படி என்ன கூட்டணி உருவாக்கலாம் என்று இருந்தார்கள் இப்ப உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இலங்கை தமிழரசு கட்சி அதிகளவான சபைகளை பிறகு அவங்களோட திட்டங்கள் எல்லாம் படுத்து பழையபடி இந்த குலப்பல்வியிலும் செய்கிறார்கள் இதை நீங்க பெருசு படுத்தாமட்டீங்கன்னா சரி கவலையான விஷயம் வேறங்கள தந்தை செயல்பாட சிலையை உடைச்சிருக்காங்கன்னா இவ்வளவு கவலையான விடயம் எங்களுடைய கட்சியின் சார்பில் நான் எங்களுடைய பகுதி தலைவரிடம் நான் ஒரு முறைப்பாடு ஒன்றை போலீசிலே செய்ய சொல்லி நான் நினைக்கிறேன் அவர் எங்களுடைய மென்னர் மாவட்டத்திலே அதை செய்யும் என்று உண்மையிலே இப்படியான கேவலமான செயல்பாடுகளை செய்வது மிகவும் ஒரு வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட